ஹாய்மா எல்லோரும் இருக்கீங்களா இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா வாழைப்பூ ஊறுகாய் போட போகிறோம் வாழைப்பூ ஊறுகாய்க்கு வாழைப்பூ ஒரு பதினஞ்சு வாழைப்பூ இருக்கும்னு நினைக்கிறேன் எண்ணலை அது வந்து இப்போ வந்து அந்த மடல்லேருந்து எடுத்தாச்சு இப்போ அறியணும் அறியறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணணும் இது வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளோட சகோதரிகள் வந்து எப்போவும் நம்ம வீட்லேருந்து எடு நம்ம எடுப்போம்ல ஒரு ஒரு மடலாக ஒன்று ஒன்றா பிச்சு எடுப்போம்ல அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க ஆனா இந்த மாதிரி எடுத்தோம்னா ஊறுகாய்க்கு இதெல்லாம் போடும்போது நிறைய நேரம் ஆகும் நம்மளுக்கு டைம் இருக்காது சீக்கிரம் பண்ண முடியாது அதனால நம்ம எப்படி பண்ணோம்னா இப்போ இந்த ஒரு மடல் எடுத்திருப்போம் இதை எடுத்து இப்படி இப்படி பண்ணிட்டு பாருங்க இந்த மாதிரி இப்படி எடுத்தா இதுல உள்ள எல்லா மடலுமே இந்த மாதிரி தனி இந்த இந்த இது எல்லாமே தனியா வந்துரும் சரியா இது வந்துருச்சா இதுக்கப்புறம் இதுல ஒரு பெரிய வேலைன்னா இந்த வேலை இந்த இந்த நரம்பு எடுக்கணும்னு சொல்லுவோம்ல அந்த லேசாக இப்படி எடுத்துட்டு இந்த பாருங்க அவ்வளோதான் இதுவும் வந்துடும் இன்னொன்று சொல்லி காட்டிடுறேன் அதே மாதிரியே இது ரொம்ப சின்னதாக இருக்குது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் சொல்லி காட்டுறது இந்த இப்படி இருக்கா இப்படி இருக்கு இந்த மடல் இப்படி எடுக்கிறோம் சரியா அதுக்கப்புறம் இப்படி பிடிச்சிக்கிறோம் இந்த சைடு இப்படி பிடிச்சிக்கிறோம் கொஞ்சம் அழுத்தமாக தான் பிடிச்சிக்கணும் இந்த சை இந்த இடத்துல இப்படி லேஸாக இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா இந்த சைடு இதில் உள்ளதெல்லாம் இப்படி வந்துடும் அவ்வளோதான் இப்பறம் அப்போ மறுபடியும் நம்ம அறிஞ்சிக்கலாம் நிறையா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் எடுத்துக்கொட்டிடுறேன் சரி பெருசாக இருக்குது நீங்கள் ஈஸியாக எடுத்துட்டீங்க இந்த சின்னதாக இருந்தால் எப்படி எடுப்பீங்க அப்படின்னா அந்த பாருங்கள் இந்த மாதிரி இருக்குல்ல இதுக்கும் இந்த மாதிரி எல்லாம் இப்படி எடுத்துட்டு இந்த சைடுல அதே மாதிரி லேசாக மொத வாட்டி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் இரண்டாவது வாட்டி வந்து இந்த இது வந்து பூ வந்து கொஞ்சம் லேசாக தான் இருக்கும் அதனால ரெண்டாவது வாட்டி லேசா அழுத்தினீங்கனால இந்த நரம்பு வந்துடும் அவ்வளவுதான் இப்படி எடுத்துட்டோமா அதுக்கப்புறம் இதே மாதிரியே அரிஞ்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நைஸா அந்த அளவுக்கு அரிஞ்சிக்கலாம் தொக்குக்கு அப்படின்னா ஒண்ணு ரெண்டுமா அரிஞ்சிக்கலாம் இது வந்து வாழைப்பு ஊறுகா தொக்கு ரெண்டுமே தான் அரைச்சும் போடுவாங்க இது நம்ம அரைச்சு போடக்கூறதுல எடுத்து சாப்பிட்ற மாதிரி பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டில் அந்த மாதிரிதான் இருக்கும் பாருங்க பேசிக்கிட்டே எடுத்துடலாம் ரொம்ப ஈஸி ரொம்ப ஈஸியான வேலை இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம் ஒன்னு ஒன்னா எடுத்தா ரொம்ப கஷ்டம் பாருங்க நான் வர்ற வரைக்குமே நம்மளோட அன்பு தங்கங்கள் தான் எடுத்திருந்தாங்க நான் வந்து இந்த வீடியோ சீக்கிரம் முடிக்கலாம்னு நினச்சேன் ஆனால் நேரம் இல்லை இங்கே பாருங்கள் இவ்வளோ சின்னது இவ்வளோ சின்ன பூவு இதில் கூட இந்த மடல் இந்த இந்த நரம்பு ஒன்றும் இல்லாமல் வந்துருச்சு பாருங்கள் சரியா நல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் இனிமேல் உங்களுக்கு வாழைப்பூ ஆகிறதில் எந்த பிரச்சனையும் இருக்காது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுருவீங்க இங்கே பாருங்கள் சரியா இதை அப்படியே தனியாக அதை எடுத்து போட்டு அவ்வளோ தான் இதை எடுத்துக்கலாம் இப்போ இதை நல்லா நைஸாக அறிஞ்சிடணும் எல்லாத்தையும் நைஸாக அறிஞ்சிடணும் இது கொஞ்சம் பெரிய வேலை தான் அதனால் இதை அறிஞ்சு முடிச்சிட்டு மிச்ச வீடியோ பார்க்கலாம் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கப்பா இப்போ இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் தனித்தனியாக மடல் மடலாக எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும்ல அப்போ இந்த மாதிரியே எடுத்துடலாம் இந்த மாதிரி எடுத்துடலாம் சரியா இதே மாதிரி எடுத்துருங்க எடுத்துட்டீங்கன்னா கடைசியா இந்த மாதிரி வந்துருமா இவ்வளவு சின்னதா வந்துருமா இது எல்லாமே இதுல ஒண்ணுமே இருக்காது இது அப்படியே அரைஞ்சு போட்டுக்கலாம் இது நல்லா சாப்டா தான் இருக்கும் கை ஃபுல்லா ஒரே கார எல்லாம் போட்டேன் நைட்டு பாப்பாவோட கடையில மேல மாடியில இருக்கிறவங்க அரைச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க போட்டிருந்தேன் ஆசையா இருந்துச்சுன்னு ஆயிடுச்சு இந்த கையை கடைசியா எப்படி கிளீன் பண்றதுன்றதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன் அவ்வளோதான் இப்போ இதெல்லாம் இது இது சும்மாவே சாப்பிட்டுருலாம் எல்லாருக்குமே தெரியும் குட்டீஸுங்கள்லாம் வந்து எங்கள் வீட்டு குட்டீஸுங்கள்லாம் ரெகுலராக இந்த முட்டுக்காகவே வெயிட் பண்ணுவாங்க இந்த பாருங்க இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது அப்படியே அறிஞ்சு போட்டுக்கலாம் இது வந்து வயிறு புண்ணு ஆத்தும் அதுக்காக வேண்டி ஒன்றுமே இருக்காது இது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படியே நைஸாக அறிஞ்சு இது கூடவே போட்டுடலாம் இதை வந்து நம்ம இப்போதைக்கு இந்த ஊறுகாய்க்கு கழுவணுமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க அவசியம் இல்ல தண்ணில போடுறது கருப்பாக தான் தண்ணியிலேயே போடுவோம் இது மடல் உள்ளதா இருக்குது அதனால வேண்டி இத ஊறுகாய்க்கு தண்ணியில போடணும்னு அவசியம் இல்ல ஐமா வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ ஊர்காய் போட போறோம் அதுக்கு தான் போடுறோம் நீங்க என்ன சட்டிய போடுங்க கொஞ்சம் நிறைய போடுறோம் அதுக்காக வேண்டி இதுல பாத்தீங்கன்னா நான் ஒன்றரை லிட்டர் நல்ல ஊத்திக்கிறேன் ஒரு கிலோக்கு இருநூத்தம்பது கிராம் இருநூறு கூட ஊத்திக்கலாம் நீங்க உடனே யூஸ் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா இல்ல வைக்க போறீங்க வச்சு சாப்பிட போறீங்க அப்படின்னா ஆஹ் இருநூத்தம்பது முன்னூறு கூட ஊத்திக்கலாம் சரிங்களா இப்ப வந்து நான் வந்து இத ஒன்றை லிட்டர் தான் ஊத்திருக்கேன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறைச்சு நான் ஊத்திக்கிறேன் இப்போ இது மட்டும் தான் ஊத்திருக்கோம் நல்லதான் ஊத்திருக்கோம் அடுத்து ஒரு கிலோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பூ அளவுக்கு எடுத்திருக்கோம் இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு சரிங்களா இதுக்கு வந்து நீங்க வந்து ரெண்டு பூ எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பூ நல்ல பெரிய பூவா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு வாழைப்பூ கிடைக்கும் அந்த இந்த மாதிரி பூவா கிடைக்கும் அந்த அரை கிலோவுக்கு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு பூண்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் இவ்வளவுதான் கிடைக்கும் அது வந்து பேஸ்ட் தான் பண்ணிடு வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் தான் இப்ப அரைச்சிருக்கோம் அரைச்சிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிச்சிக்கலாம் என்ன காஞ்சிச்சு இதுல கடுகு எல்லாம் எதுவுமே போடல வெங்காயம் பூண்டு தனித்தனியா பேஸ்டா கூட அரைச்சுக்கோங்க நாங்க வந்து ரெண்டையும் ஒன்னாவே அரைச்சிட்டாங்க நான் வரதுக்குள்ள அரைச்சிட்டாங்க அமைச்சுட்டு நான் சொன்ன அதே அளவுகளோட ரொம்ப ரொம்ப ஈஸி பாத்தீங்கன்னா கொதிக்கிறது சூடு பயங்கரமா இருக்க அந்த இடம் வந்து அது நல்லா கொதிக்குது மேலெல்லாம் இஞ்சிக்கு பேசிக்கல தக தக கொதிக்குது இங்க வரைக்கும் அந்த பச்சைவாச போன உடனே இந்த கரும்புல ஒரு கைக்குடி அளவு போடுறேன் அடுத்து அடுத்து போடுறா போட்டுக்கலாம் அது ரொம்ப வெந்த மாதிரி ஆயிடும் கிச்சி போட்டு பேஸ்ட் போட்டு வர வரங்கும் போது மறுபடி போட்டு வரங்கும் போது இது ரொம்ப வெத்த மாதிரி ஆயிடும் அதனால உங்களுக்கு எந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம் ஏன்னா இது நான் மிஷின்ல போடுறதுனால இதை மாத்தி போடுற வேணும் நீங்க போட்டுட்டு நீங்க அதை தகுந்தது மாதிரி இதை போட்டுக்கலாம் இப்ப எப்பயுமே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டு பழகிட்டேன் வதங்கும் போதே போட்டு பழகிட்டேன் அதனால இப்ப கொஞ்சமா ஒரு கைப்பிடி மட்டும் போட்டிருக்கேன் இப்ப நம்ம வந்து மிளகா தூள் நான் சொன்ன கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம் ஊறுகாய்க்காக வேண்டியே இந்த தூள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இப்ப நல்ல கலரா வரணும்ன்றதுக்காக காஷ்மீரி மிளகாயும் மிளகாய் தூளும் சேர்ந்து கலந்து ரெடி பண்ணி இது நல்ல கலர் வந்துருச்சு இந்த நேரத்திலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த வாழைப்பூ தண்ணிக்குள்ள எல்லாம் போடல அப்படியே அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் பொரியா இப்ப என்ன மசாலா எல்லாம் நல்லா எண்ணெய் திருந்து வந்துருச்சு இந்த நேரத்துல இந்த வாழைப்பூ போட்டிக்கிறேன் தண்ணீர் எல்லாம் கொல்ல அப்படியே அரைச்சு தான் வச்சிருக்கோம் கிளீன் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ கிளீன் பண்ணிட்டோம் அதை சாத்தாவை கொடுப்போம் முன்னாடியே வந்து அப்படியே சொல்லிட்டேன் மறுபடியும் ஒரு லிட்டர் அளவுக்கு இதுல எல்லாம் எண்ணெய் பத்தரான்னு இதை எப்படி தக்குடிக்கணும்னா எண்ணெய் இல்லைன்னா இது நவராது பாத்தீங்களா எண்ணெய் இருந்தாதான் இது நவருமே சொல்ல போனால் இது இப்படியே ஊற்றணும் ஆனா இப்போ இதுக்கு வெந்துரும் வெந்தோடனே கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வந்துரும் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கு உருகா அந்த வச்சுக்கலாம் தொக்குன்னு வச்சுக்கலாம் நீங்க என்ன மாதிரி சாப்பிடுறீங்களோ அந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி நினைக்கிறோமோ அந்த மாதிரிதான் குளிப்பு எல்லாம் இருக்காது அதனால நெட்டிங்க ஊறுகாட்ட இது வந்து சாயத்துல போட்டு செஞ்சு செஞ்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும் அதனால நீங்க தொக்காவும் பயன்படுத்திக்கலாம் நான் கூட மட்டும் கொஞ்சம் யோசிக்கிறேன் டேய் முடி கிணஞ்சு சொகி சொகியே வளங்கிட்டேன் அதனால எனக்கு அது மட்டும் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு என்னுடைய கைக்குடி அளவுக்கு ஒரு மடங்கு வெந்தயம் ஒரு மடங்கு லைட்டா இருக்கும் அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி தோறலை வேணாம்னா கடுகு ரெண்டு மடங்கு வெந்தையும் ஒரு மடங்கு நீங்க போட்டுக்கலாம் பருத்து நுடுக்கி நம்ம எப்பயுமே உருவாக்கோ அதுல நான் என்ன இந்த மாதிரி இன்னும் தேவைன்னா என்ன ஊத்திக்கலாம் ஆனா இதுவே போதும் என்ன நம்ம ஆஃப் ஆப்போன்னா இன்னும் என்ன உங்களுக்கு அதுல இருந்து இன்னும் என்ன மேல விடும் சரியா இப்போ பாத்தீங்கன்னா லெமன் இது வந்து பதிமூணு பழம் எடுத்திருக்கோம் பதிமூணு பழத்தை லெமன் ஜூஸா எடுத்திருக்கோம்

না বেঁচাম না